இல்ல இவங்க மாங்கல்ய பலத்திற்காக ஒரு பரிகாரமா வாராகிய பார்க்க போறாங்க. அப்போ அந்த வாராகி அந்த இந்த சப்த மாதாக்கள் உருவானதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அப்போ அந்த காலத்துல ஒரு ஆக்ரோஷமான என்ன போருக்கு போறவங்க எல்லாம் என்ன சாந்தமா போனோம் அங்க வேலையாகுமா?
இல்ல இல்ல, கோபமான ஒரு
அப்ப ஒரு கொலை வெறி, பொருள் பணம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான், பொருளை தேடினாருக்கு பொருள் கிடைக்காது, அருளை தேடுங்க.
ஸ்ரீவாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்மளுடைய வாராகி அம்மனை வழிபடக்கூடிய முறைகள் என்ன, என்ன மாதிரி விஷயங்கள் பரிகாரங்களா அவங்களுக்கு செய்யணும், என்ன பண்ணினா நம்மளால வந்து வாராகி அம்மனுடைய வழிபாட்டை தொடர்ந்து செய்ய முடியும், அது செய்யக்கூடிய முறைகள்னு இப்படி எல்லா விஷயத்தையும் நமக்காக தெளிவா சொல்ல வந்திருக்காங்க A L P astrologer Sri Guru Shanthi Devi Rajesh Kumar அவர்கள். மேடம் வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
சரி, நம்மளுடைய varahi amman வழிபாடை வந்து எல்லாரும் இப்ப பண்றாங்க. எல்லாருக்கும் வந்து ஒரு பிடித்தமான ஒரு தெய்வம் அந்த அம்மா. ஆனா அந்த அம்மாக்குன்னு முறையா எப்படி வழிபாட்டு முறை பண்ணணும், என்ன மாதிரி நைவேத்தியங்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு தெளிவான விளக்கம் வேணும்.
கண்டிப்பா முதல்ல வாராகி அம்மனை யார் வழிபடலாம், யாரு வீட்டுல வச்சு வழிபடணும், யாரெல்லாம் கோயில்ல போய் வழிபாடு பண்ணணும், யாரு வீட்டுல கூட வச்சு வழிபடக்கூடாது அப்படிங்கிற நிகழ்வுகள்லாம் இருக்கு. ஒரு தெய்வம் அப்படின்னு எடுத்துட்டோம்னா அது சாந்த சொரூபிணியாக இருக்க வழிபாடும் உண்டு, அதே மாதிரி உக்ர சொரூபிணியாக இருக்கக்கூடிய வழிபாடும் உண்டு அப்படின்னு சொல்லலாம். இந்த முதல்ல அந்த சப்த கன்னிகளும் ஏன் உருவானாங்க அப்படிங்கறத தெரிஞ்சோம்னா வாராகியினுடைய முக்கியத்துவம் என்ன அப்படிங்கிறது தெரிஞ்சு போயிடும். இந்த சப்த மாதாக்கள் உருவானதுக்கான காரணம் என்ன அப்படின்னா, அப்போ அந்த காலத்துல எல்லாம் நிறைய அரக்கர்களுக்கும் தேவர்களுக்குமான போர் அப்படிங்கறதான் நிறைய வந்துட்டு இருந்தது. இப்போ வந்து ஒவ்வொரு மனிதருக்குள்ளேயுமே அந்த அரக்கர்களும் தேவர்களும் போராடிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். உம் ஏன்னா அப்போல்லாம் தனித்தனியா ஒவ்வொரு யுகங்களாக அந்த குணங்கள் வந்து வேலை செஞ்சது. இப்போ ஒரு மனிதனுக்குள்ளேயே தேவ குணங்கள், அசுர குணங்கள், மனித குணங்கள் அப்படின்னு மூன்று குணங்களும் வேலை செய்யுது. அப்ப அந்த அசுரர்களை ஒழிப்பதற்காக அம்பாளுக்கு துணை நின்றவர்கள் தான் இந்த சப்த கன்னிகள் அப்படின்னு சொல்றது. அதுல அம்பாளுடைய ஆஹ் படை தளபதியாக இருக்கக்கூடியவங்க, அவங்கள சொல்லும் போதே நமக்கு அப்படியே உடம்பெல்லாம் அப்படியே புல்லரிக்குது.
ம் ம்
அந்த படை தளபதியாக இருந்தவங்க இருக்கிறவங்க தான் வாராகி. அப்ப படை தளபதினா என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய வேலை என்ன?
ம்
எதிரிகளை யாருன்னு பார்க்காம துவம்சம் பண்றது அப்படிங்கறதான், தாக்குதல், எதிரிகளை அழிப்பதுதான் அவங்களுடைய முக்கியமான வேலை.
நான் நல்லவனா கெட்டவன்லாம் தெரியாது, நீ எதிரி.
கரெக்ட், அவ்வளவுதான். அவங்களை அழிப்பதுதான் அவங்களுடைய முக்கியமான ஒரு நோக்கம். ஒரு போர்க்களம்னு போயிட்டோம்னாவே அங்க யாரா இருந்தா என்ன, எனக்கு அந்த இந்த நான் இருக்கக்கூடிய டீமுக்கு நீ எதிரி தான், அதனால இதற்காகவே உனக்கு தண்டனை உண்டு அப்படிங்கிற ஒரு நிலை அந்த வாராகிக்கு உண்டு. அவங்க படை தளபதிங்கிறதுனால ஒரு கட்டுக்கோப்பாக ஒரு நிகழ்வை வந்து செம்மையாக வழி நடத்தக்கூடியவங்களாக, ஒரு ஆக்ரோஷமான, என்ன போருக்கு போறவங்க எல்லாம் என்ன சாந்தமா போனா அங்க வேலையாகுமா?
இல்ல இல்ல இல்ல, கோவமான ஒரு
அப்ப ஒரு கொலை வெறி அப்படிங்கிறது அவங்களுக்குள்ள இருக்கும் இல்லையா? அப்ப அந்த மாதிரி ஒரு நிலை, அதாவது தீயதை அழிப்பதற்காகவே உருவாக்கப்பட்டவர்கள் தான் அந்த சப்த கன்னிகள். அதுல ஒவ்வொரு சக்திகளும் ஒவ்வொரு வழிபாடுகளும் ஒவ்வொரு தேவதைகளுக்கு உரியது. வாராகிக்கு உள்ளது முதல்ல நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தீய எண்ணங்களை அழிப்பது அப்படின்னு சொல்லலாம். யாரெல்லாம் மனசுக்குள்ள தீய எண்ணத்தை வச்சுக்கிட்டு varahi எனக்கு நல்லது பண்ணணும், பணத்தை அள்ளி கொடுக்கணும், நான் எல்லாம் வசதி வாய்ப்போட இருக்கணும்னு நினைச்சாங்கன்னா முதல்ல அவங்களுக்கு தான் varahi ஆப்ப ரெடியா வச்சிருப்பாங்க. ஏன்னா அவங்க கையில இருக்கக்கூடிய ஆயுதங்களே அதற்கு சாட்சி அப்படின்னு சொல்லலாம். நம்ம பெருமாளுடைய அம்சமாக சங்கு சக்கரத்தை கையில வச்சிருப்பாங்க. அந்த சக்கரத்தை சுழற்றி விட்டாவே எல்லாரும் காலி. அந்த மாதிரி அந்த சங்குனுடைய தன்மை என்ன, நல்ல ஒளிகளை நமக்குள்ள செலுத்தி நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணங்களை நமக்குள்ள ஏற்படுத்தக்கூடியவங்க. அந்த சங்கு நாதத்திற்கு அவ்வளவு ஒரு விசேஷம் அப்படிங்கிறது உண்டு அப்படின்னு சொல்லலாம். இப்ப சங்க அபிஷேகமே தெய்வங்களுக்கெல்லாம் பண்றோம்னா அதற்கு ஒரு தனி மகத்துவமே உண்டு அப்படின்னு சொல்லலாம். அப்ப அந்த மாதிரி ஒரு நல்ல விஷயங்களுக்காகவே உருவாக்கப்பட்டவங்க தான் அவங்க, நன்மைகளை காப்பாற்றுறதுக்காக உருவாக்கப்பட்டவங்க. அப்ப நான் வந்து அடுத்தவன் அழியணுங்கிறதுக்காக நான் வாராகிய பூஜை பண்றேன், இல்ல எனக்கு அடுத்தவங்களை விட பணம் காசு எனக்கு செழிவு செழிப்பா, அவன் ஒரு வீடு வாங்கிட்டான் நான் நாலு வீடு வாங்கணுங்கிறதுக்காக வாராகிய வழிபாடு பண்றேன், ஓவர் நைட்ல நான் கோடீஸ்வரன் ஆகணுங்கிறதுக்காக நான் வழிபாடு.
ம்
இன்னைக்கு அந்த காரணங்களுக்காக வழிபாடு பண்றவர்கள் தான் அதிகமாக இருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் அவங்க varahi தருவாங்களா? தருவது போல் ஒரு தோற்றத்தை ஏற்படுத்தலாமே தவிர, ஆனா அங்க இருந்து ஒரு ரூபாய் அவங்களுக்கு கிடைக்குது, ஒரு லட்சம் ரூபாய் அவங்களுக்கு இன்னைக்கு கிடைக்குதுன்னா பத்து லட்சத்தை அவங்க இழக்க போறாங்கன்னு அர்த்தம்.
ம்
அப்போ அந்த வாராகியை பிடிக்கிறதுனா நம்ம முன்னாடியே ஒரு பதிவுல கூட சொல்லியிருப்பேன், நம்ம வந்து கரண்ட்ல கை வைக்கிறது கூட கிடையாது, பவர் பாக்ஸ்ல கை வைக்கிறதுக்கு சமம்.
ம் கை வைக்கிறது.
டிரான்ஸ்பாரம்ல நம்ம கை வச்சா என்ன ஆகும், அந்த மாதிரிதான் வாராகியை பிடிக்கிறவங்க அடுத்தவங்களுக்கு தனக்கு வேணும்னு நினைக்காதவர்களாக இருக்கணும்.
ம்
அடுத்தவங்களுக்கு இந்த உலகத்தை எல்லாத்தையும் காத்து ரட்சிக்கிறது போல என்னையும் காப்பாத்துமான வேண்ட பொது பலனாக வேண்டக்கூடியவர்களாக இருக்க வேண்டும். varahi உபாசனை பண்றவங்க என் குடும்பம் என் மக்கள் என்னுடையது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அங்க வேலையே கிடையாது.
ம்
அவங்க தயவு செஞ்சு வாராகிய கும்பிட வேண்டாம் அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா நீங்க நல்லா இருக்கணும்னா
சுயநலமாக இல்லாமல் பொது நலமாக யோசிக்கணும்.
கண்டிப்பாக, ஏன்னா அவங்களை அதற்காகவே உருவாக்கப்பட்டவங்க அப்படின்னு சொல்லலாம். அப்போ நமக்கு ஒரு நல்ல விஷயம் உலகத்திற்காக, உலக சேமைக்காக, நன்மை நன்மையை தரக்கூடியதற்காக நம்ம வாராகிய வந்து பிரதிபலன் எதிர்பாராமல் எனக்கு இன்னது வேணும்னு அவங்கள்ட்ட கேட்காம நீ வந்து நீ பார்த்து நல்லது பண்ணுமான்னு சொல்லி அவங்கள வச்சு கும்பிட ஆரம்பிச்சிட்டோம்னாவே அவங்க வந்து நல்லது பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. சரி, இந்த வாராகிய பஞ்சமி திதியில் பிறந்தவர்கள் வாராகிய வச்சு வழிபாடு பண்ணலாமா? தாராளமா வழிபாடு பண்ணலாம். ஏன்னா பஞ்சமி திதிக்கே உரிய தேவதை அப்படிங்கிறது அஞ்சாவது நவத்தில் அஞ்சுக்கு தான் அதிக பவர் உண்டு. ஒன்பது அப்படிங்கிற எண்ணுல அந்த ஒன்பது எண்கள்ல அந்த நடுநாயகமாக இருக்கக்கூடியவர் யாரு? நவகிரகங்கள்ல நடுநாயகமான புதன் அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
புதன்.
அந்த புதனை வந்து அழிகிரகம்னு கூட சொல்லுவாங்க. ஏன் காரணம்னா அவர் ஆணும் அல்லாத பெண்ணும் அல்லாத நடுநிலையாக இருக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுக்காக தான். நவகிரகங்கள்லயே ரெண்டு கிரகங்களுக்கு போட்டிகள் அப்படிங்கிறது உண்டு, ரெண்டு கிரகங்களுக்கு பிரிவுகள் அப்படிங்கிறது உண்டு. இந்த கிரகங்களோட இந்த கிரகங்கள் சேரக்கூடாது அப்படிங்கிற ஒரு விதிகள் உண்டு. ஆனா புதன் மட்டும் ரெண்டு பேரோடையும் சேர்ந்துக்குவார். அருள் அணி பொருள் அணின்னு ரெண்டு கிரகம் இருக்கு. இந்த புதன் மட்டும் அருள்லையும் இருப்பாரு பொருள்லையும் இருப்பாரு அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி varahi பொருளாதாரத்தை தவிர உங்களுக்கு இப்ப பஞ்சமி திதியில ஒருத்தர் பிறந்திருந்தாங்க அப்படின்னாவே அவங்களுக்கு புதன் அப்படிங்கிற காரகத்துவம் கெட்டு போயிடும்.
ம்
புதனுடைய வீடான மிதுனமும் கன்னியும் அங்க திதி சூன்யமாயிடும். அப்போ அங்க ஏன்னா அந்த அந்த அறிவை இழக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைகளை அங்க உருவாக்கிடும். அந்த கணிதம் அப்படிங்கறத நம்ம கணக்கு போட்டு வேலை செய்யறது அங்க பலன் தராது அப்படிங்கிற ஒரு நிலை, விரோதிகளை அதிகப்படுத்திடும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப இந்த பஞ்சமியில திதியில பிறந்தவங்க அவங்களுக்கு அறிவு மேம்படணும், அவங்களுக்கு எதிர்ப்புகள் குறையணும். முக்கியமா கடன் அப்படிங்கிறது பஞ்சமி திதியில உள்ளவங்களுக்கு அது இருந்துகிட்டே தான் இருக்கும். அப்போ அந்த கடன் பிரச்சனை தீரணும்னா அவங்க வாராகிய பஞ்சமி அன்றே போய் வழிபாடு செய்வது நல்லது.
ம்
இப்ப வளர்பிறையில பிறந்திருக்காங்கன்னா அவங்க தேய்பிறையில போய் வழிபாடு பண்ணணும். தேய்பிறையில பிறந்திருக்காங்கன்னா அவங்க வளர்பிறையில வழிபாடு பண்ணணும்.
ம்
இப்ப அதை தவிர்த்து இந்த வாராகிய யாரு வீட்டுல வச்சு வழிபாடு பண்ணலாம் அப்படின்னா, இப்போ நம்ம அட்சய லக்னம் ஒவ்வொரு லக்னம் மூவ் ஆகும் போதும் இந்த ரிஷப லக்னத்துல பிறந்தவர்கள் வாராகிய வீட்டுல வச்சு அவங்க பேரை சொல்லி வழிபாடு பண்ணலாம். ஏன்னா அவங்க கூப்பிட்டாவே வந்து குலதெய்வத்திற்கு சமமாக அந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு varahi ஓடி வந்து அவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க. ரிஷபத்திற்கு மட்டும் கிடையாது, அட்சய லக்னம் விருச்சகம் போனாலும் அவங்களுக்கும் குலதெய்வத்திற்கு சமமாக அவங்க வந்து நல்லது பண்ணக்கூடியவங்களாகவே இருப்பாங்க. அடுத்து நட்சத்திரத்துல யாரு வழிபாடு பண்ணலாம்னா இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க, அவங்களுடைய அதிதேவதைய varahi.
ம்
அப்ப இந்த ரேவதி நட்சத்திரக்காரங்க வாராகிய வழிபாடு செய்யறாங்கன்னா அவங்க கூப்பிட்ட உடனே வந்து நின்று பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. சரி, இப்ப நம்ம வீட்டுல வாராகிய வச்சு வழிபடுறோம், நமக்கு நம்ம கொஞ்சம் சுயநலமாவும் யோசிக்கக்கூடியவங்களா இருக்கோம். அதனால நான் வந்து வீட்டுல வைக்கல, கோயிலுக்கு போய் நான் வழிபாடு பண்றேன், என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த varahi அம்மனுக்கு இன்னைக்கு நிறைய சுரூபங்கள், விஸ்வரூப varahi அளவுக்கு இன்னைக்கு எல்லாருக்குமே varahi அப்படிங்கிறவங்க பிடிச்ச தேவதையா இருக்காங்க. அவங்களுக்கு ஒரு சில வாகனங்கள் மேல varahi அமர்ந்திருப்பாங்க. இப்போ மேஷ லக்னத்துல பிறந்தவர்கள் அவங்க கும்ப லக்னத்துல இப்ப நடப்புல கும்ப லக்னமும் மேஷ லக்னமும் போய்கிட்டு இருக்கு அப்படின்னா அவங்க அஸ்வத்தின் மேல அமர்ந்த அஸ்வாரூட வாராகியை வழிபாடு செய்யலாம்.
ம்
குதிரை மேல அமர்ந்து இருக்கக்கூடிய திருக்கோலத்துல varahi amman காட்சி தர்றாங்கன்னா அங்க அஸ்வாரூட வாராகிய இவங்க வழிபாடு செய்யறதுனால இவங்களுக்கு ஏற்படக்கூடிய அந்த பகைமை ஒழியும். முக்கியமா varahi வழிபாட்டுனால என்ன நடக்கும் அப்படின்னா பொருள் பணம் எல்லாம் உங்களுக்கு கிடைக்காது. நான் முன்னாடியே சொன்ன மாதிரிதான், பொருளை தேடினாருக்கு பொருள் கிடைக்காது, அருளை தேடுங்க, கண்டிப்பா பொருள் தன்னால வந்துடும் அப்படின்னு தான் சொல்லுவோம். அப்போ அவங்களுடைய முயற்சி வெற்றி அடைவதற்கான, இப்ப நான் எடுக்கிற முயற்சி எல்லாம் தோல்வியிலே போயிட்டு இருக்கு, நான் நாலு படி ஏறினேன்னா அஞ்சாவது படியில சறுக்கி விழுந்துடுறேன் அப்படிங்கிறவங்க, எனக்கு முன்னாடி உள்ளவங்க எல்லாம் ஏறி போய்கிட்டே இருக்காங்க, என்ன கீழே தள்ளி விட்டு எனக்கு மேல வந்துடுறாங்க, ஆனா நான் இன்னும் அதே கடைசி நிலையிலேயே இருக்கேன் அப்படிங்கிறவங்க எல்லாம் வாராகிய கும்பிடலாம், அவங்களுடைய முயற்சி வெற்றியை தரும் அப்படின்னு சொல்லலாம்.
ம்.
அதே போல கடன் தீராத கடன்ல இருக்கேன், என்னால அதை தாங்க முடியல, அந்த கடன்ல இருந்து என்னால விடுபட முடியல அப்படிங்கிறவங்க வாராகிய வழிபாடு செய்யலாம்.
ம்.
சரி, இது என்னைக்கு வழிபாடு செய்யலாம்னா எந்த ஒரு நிகழ்வுக்குமே varahi பஞ்சமி திதிக்கு உரிய தேவதையாக இருக்கிறதுனால பஞ்சமி திதி என்று வாராகிய வழிபாடு பண்றாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரொம்ப விசேஷமாக இருக்கும்.
இந்த பஞ்சமி திதின்னு சொல்லும்போது அன்னைக்கு அந்த கோவில்ல பயங்கரமா கூட்டம் இருக்கு. அங்க வந்து இந்த மஞ்சள் கிழங்கு மாலைகள் சாத்துறாங்க, பூசணிக்காய் விளக்கேத்துறாங்க. இதனுடைய தாத்பரியம் என்ன? ஏன் இதை பர்டிகுலரா பண்றாங்க?
பொதுவா பூசணிக்காய் விளக்கு அப்படிங்கிறது பூசணியோடைய தன்மைகள் என்னன்னா சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் நிறைஞ்சது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா அதுல பேரே பூ சனின்னு வரும், அதனால சனீஸ்வரனுடைய அம்சமாக இருக்கக்கூடியது.
ம்.
யாருக்கெல்லாம் ஏழரை சனி, அஷ்டம சனி அப்படின்னு சனியுடைய தாக்கம் கண்ட சனி, அர்த்தாஷ்டம சனின்னு போய்கிட்டு இருக்கோம், அல்லது சனி மகாதசை நடப்புல இருக்கோ, சனீஸ்வரனுடைய தன்மைகள்ல அவங்களுக்கு பாதிப்புகளை சந்திக்கிறாங்க அப்படின்னா அவங்க பூசணிக்காயில தீபம் ஏற்றி வாராகிய வழிபாடு செய்யலாம்.
ம்.
அவங்க அவங்களுக்கு அது பலன் தரும், வேலை செய்யும். சனியுடைய பிரீத்தியாக அதை நம்ம எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லலாம்.
சரி.
மற்றபடி வாராகிக்கு தீபம் போடுறதுங்கிறது தேங்காயில தீபம் போட்டால் அது ரொம்ப விசேஷம்.
ஓகே.
நல்ல சுத்தமான தேங்காயை ரெண்டா உடைச்சு ரெண்டு தீபங்கள் ஏத்தணும்.
தேங்காயை உடைச்சு அதுல
அதுல சுத்தமான நெய் போட்டு ஏத்தணும். அந்த தேங்காய்க்கு நம்ம எப்படி ஒரு கலசத்துல மஞ்சள் குங்குமம் வைப்போமோ அதே மாதிரி அந்த தேங்காயிலையும் அஞ்சு இடத்துல மஞ்சள் குங்குமத்தை வச்சு அதுலதான் தீபம் போடணும். இந்த கலர் திரி எல்லாம் போட வேண்டிய அவசியம் கிடையாது.
ம்.
நல்ல காட்டன் பஞ்சு திரி, பருத்தி திரியில நம்ம போட்டு தீபம் ஏத்தினாலே போதுமானது. உம் வாராகிக்கு பிடித்தமான நெய்வேத்தியம் அப்படிங்கிறது பூமியில விளையக்கூடிய அத்தனை பொருட்களுமே அவங்களுக்கு பிடிக்கும்.
ம்.
பூமிக்கு கீழே விளையக்கூடிய கிழங்கு வகைகள் அப்படிங்கிறது ரொம்ப பிடித்தமானது.
ம்.
இன்னும் நீங்க வாராகிங்கிறது பன்றி முகம். அந்த பன்றியினுடைய தன்மைகள் என்ன அப்படிங்கிறதுன்னா அந்த கோரக்கிழங்கை தான் அதிகமா தோண்டி சாப்பிடும்.
ம். ம்.
பூமியை தோண்டிக்கிட்டே அந்த கோரக்கிழங்கை தான் அதை அதிகமா எடுத்து சாப்பிடும். அந்த மாதிரி கிழங்கு வகைகள் அப்படிங்கிறது வாராகிக்கு ரொம்ப பிடிக்கும். இப்ப குருவால பாதிக்கப்பட்டிருக்காங்க, ஒரு ஜாதகத்துல அவங்களுக்கு குருவுடைய அனுகிரகம் கிடைக்கலன்னாவே அவங்களுடைய தெய்வ அனுகிரகம் அங்க கிடைக்காது, நல்ல வழிகாட்டுதல் அப்படிங்கிறது அங்க கிடைக்காம போயிடும். இப்ப அப்படிப்பட்ட நிலையில இருக்கிறவங்க வாராய்க்கு அவங்க வந்து உருளைக்கிழங்க நெய்வேத்தியமா வச்சு அவங்க வழிபடுறாங்கன்னா அந்த குருவுடைய அனுகிரகம் அவங்களுக்கு கிடைக்கும்.
ஜாதகத்துல குரு கிட்ட போயிருக்கிறாங்க.
கண்டிப்பா அந்த குரு பகவான் கெட்டு போயிடுறாருன்னு நம்ம சொல்லக்கூடாது.
ம்.
எந்த கிரகங்களும் கெட்டு போறது இல்ல, நமக்கு பலன் தரக்கூடிய இடத்துல இல்ல அப்படிங்கறத நம்ம எடுத்துக்கணும்.
அதாவது பவர்ஃபுல்லா இல்ல, ம்.
அப்ப அப்படிப்பட்ட சூழ்நிலையில அவங்க உருளைக்கிழங்க வச்சு வழிபாடு பண்றாங்கன்னா அவங்களுக்கு சாதகமான பலன்கள் உண்டு. இந்த மஞ்சள் கிழங்கு மாலை அப்படிங்கிறது யாரு போடணும்னா, இந்த திருமணம் ஆகாதவர்கள் மஞ்சள் கிழங்கு மாலை போடுறாங்கன்னா அது ரொம்ப விசேஷம்.
ஓகே, திருமணம் ஆகணும்னு சொல்லி
அதே மாதிரி திருமணம் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு நூத்தி எட்டு மஞ்சள், அதுவும் விரலி மஞ்சளை பயன்படுத்துறது தான் இங்க ரொம்ப விசேஷமாக சொல்லப்படுது. நூத்தி எட்டு மஞ்சள் அல்லது நூத்தி எட்டுல பாதி ஐம்பத்தி ஏழு மஞ்சள் அல்லது ஐம்பத்தி ஏழுல பாதி இருபத்தி ஏழு மஞ்சள், ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி நாலுல பாதி இருபத்தி ஏழு மஞ்சள் அப்படின்னு கட்டி போடுறது. அது கம்மியா போட வேண்டிய அவசியம் இல்ல.
ம்.
ஆஹ் இவங்க இந்த மாதிரி மஞ்சள் மாலையை வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிட்டு மாலையாக கட்டி போடும்போது இவங்களுக்கு அந்த மாலை பிராப்தம் சீக்கிரமாக கூடி வரும் அப்படிங்கிறது ஐதீகம்.
ம்.
அது ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் பண்ணலாம் பண்ணலாம்.
ம்.
அதே போல மாங்கல்ய பலத்துல பிரச்சனை இருக்கு, கணவனுக்கு ஆபத்துகள் இருக்கு, இந்த நேரம் செவ்வாயினுடைய தாக்கம் இங்க பிரச்சனைக்குரியதாக இருக்கு அப்படிங்கிறப்போ இந்த சிவப்பு நிற வஸ்திரத்தை அம்பாளுக்கு சாற்றி அவங்க அந்த மஞ்சள் மாலை போடுறாங்க அப்படின்னா அந்த செவ்வாய் வந்து மங்களகாரகன் அப்படிங்கிறது பேரு. அப்ப குங்குமத்தால அர்ச்சனை பண்ணி அந்த மஞ்சள் அந்த மஞ்சள் மாலை கட்டி போட்டு சிவப்பு நிற வஸ்திரம் சாற்றி வழிபாடு பண்றாங்க. இல்ல இவங்க மாங்கல்ய பலத்திற்காக ஒரு பரிகாரமா வாராகிய பார்க்க போறாங்க, அப்போ அந்த வாராகி அந்த சிவப்பு வஸ்திரத்தோட காட்சி தர்றாங்க அப்படின்னா அவங்க மாங்கல்ய பலத்திற்கு எந்த குறையும் கிடையாது, அந்த அம்பாள் காப்பாத்துவாங்க அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம்.